Hi students, welcome back to Learning Journey. இப்போ வந்துட்டு தாமரை பார்க்குறோம். தாமரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அதாவது சேற்றில் மலர்ந்த செந்தாமரைன்னு கூட நம்ம நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சேற்றில் வந்துட்டு செந்தாமரை வளருது. ஆனாலும் அது நல்ல விரிந்து புன்னகையோட மலர்ந்து இருக்கு. மலர்ந்த புன்னகை பூத்த ஒரு பொலிவோட அழகா இருக்கு. ஆனா அது இருக்கக்கூடிய சுற்று வட்டாரம் எப்படி இருக்கு? சேரும் சகதியுமோ ஸ்மெல்லுமா இருக்கும். அப்படி இருந்தும் அது வந்து சகிச்சுக்கிட்டு அங்க அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அத ஐயையோ பாவம் அப்படின்னு அதை எடுத்து நல்லா இருக்கே, இத்தனை கஷ்டங்களிலும் சிரிச்சு அப்படியே ஜீரணிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிற இந்த தாமரைய நம்ம எடுத்து அதனுடைய உகந்த இடம் இதுக்கு இது அல்ல, அதனுடைய உகந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது நல்லது அப்படின்னு கடவுளுடைய காலடியிலையும் பூஜைகளுக்கும் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம பலவித சுச்சுவேஷன்ஸ், சூழ்நிலைகள், கஷ்டப்ப கஷ்டங்களில் தள்ளப்பட்டாலும் அந்த இடத்துல நம்ம வெடிச்சிடக்கூடாது. பொறுமையா புன்முறுவலுடன் இதை நம்ம வந்துட்டு சரி செய்யறது தான் சொல்யூஷன். அதுல அழுகிறதோ கோவப்படுறதோ பிரச்சனைகளை எக்ஸ்ட்ரா எச்செச்சா அதை வந்து ஜாஸ்தி எடுத்து இது பண்ணிக்க கூடாது. அதை வந்து பொறுமையா கையாண்டோம்னா, புன்னகையோட பல்ல கடிச்சிட்டு அமைதியா கையாண்டோம்னா அந்த அமைதிக்கு நல்ல வெகுமதி கிஃப்ட் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும். நீங்களே பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.